தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru Sthalam பகுதியில் மார்கழி மாதத்தின் சிறப்பானதாக விளங்கும் திருப்பாவை மற்றும் திருவெம்பாவையை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்று 20ஆம் பாடல் திருப்பாவை ஆண்டாள் அருளியது. 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய் செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய் ஊக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். இப்பாடலின் பொருள், 33 அமரர்க்கு முன் சென்று, அதாவது தேவர்களுக்கு 33 பேர்கள் தலைவர்களாக விளங்குகின்றார்களாம். அதில் அந்த 33 பேர் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, அஷ்ட வசுக்கள், அதாவது 8 வசுக்கள், 11 ருத்திரர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து 12 ஆதித்யர்கள், 12 ஆதித்யர்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அப்புறம் 2 அஸ்வினி குமாரர்கள், அதாவது மகாபாரதத்துல வருவாங்க இவங்க, இந்த அஸ்வினி குமாரர்கள். அப்போ இவர்கள் எல்லாம் மொத்தம் சேர்ந்து 33 பேர். இந்த 33 பேரும் தேவர்களுக்கே தலைவர்களாக விளங்கக்கூடியவர்கள். ஆனா நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு வரும் பொழுது இவங்க எல்லாம் மிஞ்சி நமக்கு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே நாராயணன் முன்னிற்பாராம். நம்மளுடைய கஷ்டங்களை போக்குவதற்காக நாராயணன் ஓடி நமக்கு அருள் செய்வார். முன்ன ஒரு பாட்டுல பார்த்தோம் இல்லையா, நம்ம பாடும் அந்த கைங்கரியம் பொருட்டு நமக்காக இவங்க பாடி நமக்காக கைங்கரியம் பண்ணவர்களாயிற்று, அவங்களுக்கு நம்ம போய் அருள வேண்டும் அப்படின்னு அலறி அடித்து ஓடி வருவான் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, அதை தான் இங்க குறிப்பிடுறாங்க. கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், அதாவது இப்ப நமக்கு ஏதாவது கஷ்டம் வந்துருமோ அப்படின்னு நம்ம பயந்து கொண்டு இருக்கும் பொழுது அதை தவிர்க்கிறதுக்காக இந்த நாராயண பெருமான் வருவாராம். அப்படிப்பட்ட நாராயணமூர்த்தியே நீங்க அப்படிப்பட்ட கண்ணபிரான் நீங்க இப்போ எழுந்துக்கிற நேரம் வந்துருச்சு, பொழுது விடிஞ்சிருச்சே அப்படின்னு இந்த தோழியர்கள் கண்ணபிரானை எழுப்புகிறார்கள். அடுத்து செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா, அதாவது வலிமை பொருந்தியவனே, நீ எதிரிகளை எப்படி வீழ்த்தணும் அப்படின்ற சாதுரியம் அறிந்தவன், அதாவது அந்த திறமை அறிந்தவன். மகாபாரதத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய மாயங்கள் செய்து ஜாலங்கள் செய்து பஞ்சபாண்டவர்களுக்காக தர்மத்தை நிலைநாட்டினார். அப்போ அந்த மாதிரி சாதுரியம் பெற்றவனான் கண்ணபிரான். அதான் திரளுடையாய் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா. இதுல செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் அப்படின்னா பகைவர்களுக்கு தண்டனை அளிப்பவனாம். யாரு? இந்த கண்ணபிரான்.
விமலா அப்படின்னா எல்லோரையும் சமமாக பார்த்தாலும் கூட இப்போ தன்னுடைய பக்தர்களுக்கு யாரெல்லாம் பகைவர்களாக விளங்குகின்றார்களோ அவர்களை பகைவனா எண்ணி தன்னுடைய பக்தர்களை யார் கஷ்டப்படுத்துகிறார்களோ அவர்களை தன்னுடைய பகைவனாக எண்ணி அவர்களை அழிப்பான் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இதுல 2 முறை கண்ணபிரான துயிலெழாய் துயிலெழாய் அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் கண்ணன் கேட்ட பாடில்லை, இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறான். அவன் ஜாலங்கள் செய்பவன் இல்லையா, மாயங்கள் செய்பவன் இல்லையா, இவங்க என்னதான் பண்றாங்க பார்க்கலாமே அப்படின்ட்டு எல்லாம் அறிந்தும் அறியாதது போல உறங்குவது போல நடிக்கின்றான் மாயக்கண்ணன். அடுத்து என்ன சொல்றாங்க பார்க்கலாம். நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். இப்போ ஆண்டாள் நாச்சியார் தன் தோழிகளோடு சேர்ந்து கண்ணபிரானை 2 முறை துயிலெழாய் துயிலெழாய்ன்னு எழுப்புறாங்க. ஆனாலும் கண்ணன் செவிசாய்க்கவில்லை. சரி, அடுத்து நம்ம நப்பின்னை பிராட்டியை எழுப்புவோம் அப்படின்ட்டு சொல்றாங்க. செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். அதாவது இப்ப நப்பின்னை பிராட்டியை போற்றி எழுப்புகிறார்கள். எப்படி? செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் அப்படின்னா பெண்கள் எப்படிலாம் இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு இலக்கணம் இருக்கும் இல்லையா, அந்த இலக்கணங்கள்லாம் அந்த 10 பொருத்தமா பக்காவா பொருந்ததுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல அவ்வளவு இலக்கணம் பொருந்திய அழகுடையவளாம் நப்பின்னை பிராட்டி. செவ்வாய் சிறுமருங்குல், அவளுடைய இதழ்கள் மிகவும் செம்மையாக, அதாவது சிக்கச்செவேல்னு இருக்கின்றது அவளுடைய இதழ்கள். சிறுமருங்குல் அப்படின்னா சிறிய இடையை உடையவளே அப்படின்ற பொருள். இப்படியெல்லாம் சொல்லி நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். திருவே அப்படின்னா மகாலட்சுமியோடு ஒப்பிடுகிறார்கள். நீ அந்த நாராயணன் மூர்த்திக்கே மனைவியாக விளங்குபவள் இல்லையா, மகாலட்சுமியாக விளங்குபவள் இல்லையா, நீங்க இப்படி தூங்கலாமா? நீங்க இப்போ எழுந்து கொள்ளும் நேரம் வந்து விட்டது, பொழுது விடிந்து விட்டது, துயிலழாய் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணவாளனே இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். இந்த வரிக்கு நிறைய உட்பொருள்கள் இருக்கு. இப்ப மேலோட்டமா பார்த்தோம் அப்படின்னா இப்ப திருவே அப்படின்னு சொல்ற மகாலட்சுமியை குறிப்பிடுறாங்க இல்லையா, மகாலட்சுமி அப்படின்னாலே அங்க மங்களங்கள் தானே வந்து சேருமா. அப்படி இந்த உக்கமும் தட்டொழியும் அப்படின்னா விசிறி அப்புறம் கண்ணாடி அப்படின்ற பொருள். இது இந்த விசிறியும் கண்ணாடியும் மங்களம் நிறைந்த பொருளாக கருதப்படுகின்றது. இப்போ இதை எதுக்கு தரணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இதை கொண்டு நப்பின்னை பிராட்டி கண்ணனுக்கு மனைவியாக இருந்தாலும் கூட திருமகளா விளங்கக்கூடிய நப்பின்னை பிராட்டி கண்ணபிரானுக்கு பல சேவைகளை சாதிக்கின்றாளாம். கண்ணனுக்கு தேவையான உபசரணைகள் உபகாரங்கள் எல்லாம் செய்கிறாள். அவளுக்கு முக்தி வேண்டி அவள் செய்கிறாளாம். அது போல இப்போ ஆஃபீஸ்லலாம் ஒரு பெரிய பொறுப்புல இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ சப்போஸ் அவங்க லீவ் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு அடுத்தபடியா இருக்கவங்க கிட்ட அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை கொடுப்பாங்க. கொடுத்து அன்னைக்கு என்னைக்கு வரைக்கும் லீவோ அன்னைக்கு வரைக்கும் அந்த பொறுப்பு அவங்களுடையது. அது போல நீ எப்படி முக்தியை வேண்டி கண்ணனுக்கு உபசரணைகள் செய்கின்றாயோ அதை எங்களுக்கு தந்து நாங்களும் கிருஷ்ண அனுபவத்தை அனுபவிக்க வேண்டும், அவனுக்கு சேவைகள் செய்து அவன் அருளை பெற வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இதுல கேட்குறாங்க. அதாவது உக்கமும் தட்டொளியும் தந்து எங்களுக்கு அந்த விசிறியும் கண்ணாடியும் தந்து அவனுக்கு உபசரணைகள் செய்ய வைத்து எங்களுக்கு அருள் கிடைக்குமாறு எங்களுக்கு உதவி செய்யணும், நீ தான் நப்பின்னை பிராட்டிய, நீங்க தான் எங்களுக்கு கருணை பொழிய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து கணவனை எழுப்பி எங்களுக்கு அருள் செய்ய வேண்டுமாறு உங்ககிட்ட பிரார்த்தனை வைக்கிறோம், எங்களுக்கு நீங்களும் கண்ணனும் சேர்ந்து அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு இதுல ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிடுறாங்க. 18ஆம் பாசுரம், 19வது பாசுரம், 20ஆம் பாசுரம், இந்த 3 பாசுரத்திலும் ஆண்டாள் நாச்சியாரும் தோழிகளும் சேர்ந்து நப்பின்னை பிராட்டியை போற்றி கண்ணபிரானுடைய அருளை பெற வேண்டி இந்த 3 பாசுரங்களை பாடுகிறார்கள். பிராட்டியை வேண்டி கண்ணபிரானுடைய அருளை பெறுகிறார்கள். நப்பின்னையோடைய அனுமதி இருந்தால் தானே கண்ணனுடைய அருளை பெற முடியும். இப்ப நப்பின்னை பிராட்டியை போற்றி பாடிட்டாங்களா? அடுத்து வர பாசுரங்கள்ல கண்ணபிரானியே இப்ப நேரடியா பார்க்க போறாங்க. கண்ணபிரானியே நேரடியா சென்று எழுப்பி அவனுடைய அருளை பெறப்போகிறார்கள். அது எப்படி அப்படின்றத நாளைக்கு பார்க்கலாம். அடுத்ததாக திருவெம்பாவை மாணிக்கவாசகர் அருளியது. திருச்சிற்றம்பலம். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செம்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொன்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மாலும் நான்முகனும் காணாத புண்டரீகம், போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றி யாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள்: போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள். அதாவது முன் பாடல்ல நம்ம பார்த்தா போல சிவபெருமானுடைய திருமுடியும் திருவடியும் தான் எல்லாத்துக்குமே பவுண்டரியா இருக்கு அப்படின்னு பார்த்தோம். அப்போ இதுல இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஆதியும் அந்தமுமாக விளங்கக்கூடியவன் சிவபெருமான். ஆனா சிவபெருமான் எப்படிப்பட்டவர்? ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி. அவனுக்கு முடிவே கிடையாது, முதலும் கிடையாது, முடிவும் கிடையாது. அவன் எல்லாவற்றிலும் நீக்கமற நிறைந்திருப்பவன் இல்லையா? அப்போ அந்த பவுண்டரிக்குள்ள அப்படி என்னதான் இருக்கு, திருமுடிக்கும் திருவடிக்கும் நடுவுல என்னதான் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்தொழில்கள் நடக்கின்றன. அந்த நடராஜ ஸ்வரூபத்துல அந்த ஐந்தொழில்களை தானே நமக்கு முன்னிறுத்தி காட்டுகிறார். அதை தான் மாணிக்கவாசகர் இதுல குறிப்பிடுறார். இப்ப அந்த ஐந்தொழில்கள் என்னென்ன அப்படின்றத மாணிக்கவாசகர் அடுத்தடுத்த வரியில சொல்றார். போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொன்பாதம். அதாவது சிவபெருமானுடைய திருவடிதான் எல்லா உயிர்களுக்கும் தோற்றமாக விளங்குகின்றது. அதாவது ஆக்கல் அப்படின்ற படைத்தல் அப்படின்ற அந்த ஐந்தொழில்கள்ல முதலாவது தொழில். அடுத்து போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள். எல்லா உயிர்களுக்கும் இந்த போகத்தை தரக்கூடியது, மகிழ்ச்சியை தரக்கூடியது. சிவபெருமான் நம்மை வந்து காத்து ரட்சிக்கின்றார் இல்லையா? அந்த மாதிரி காத்து ரட்சிக்கும் பொழுது நமக்கு மிகவும் மகிழ்ச்சி கிடைக்கும் இல்லையா? எல்லா வித போகங்களும் எல்லா வித செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். காக்கும் தொழில். அப்படிப்பட்ட அந்த காக்கும் தொழிலை செய்யும் திருவடிகளே போற்றி அப்படின்னு சொல்றார். அடுத்த வரியில போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள். அதாவது எல்லா உயிர்க்கும் ஈராம், ஈறு அப்படின்னா கடைசி, அதாவது அழித்தல், அழித்தல் தொழிலை இதுல முன்வைக்கிறார் மாணிக்கவாசகர். எல்லா உயிர்க்கும் கடைசி எங்கதான் வந்து முடிவதுக்கு, அந்த உயிர்களுக்கு எல்லா உயிர்களுக்கும் தோற்றமும் அந்த பாதம்தான், ஈரும் அதாவது கடைசியும் அந்த பாதம்தான். அந்த பாதத்தில் தானே வந்து ஒடுங்குகின்றது, நம்மளுடைய ஆத்மா வந்து ஒடுங்குகிறது இல்லையா? அதை தான் இந்த பாடல்ல சொல்றார். அப்படிப்பட்ட அடிகளே போற்றி, அப்படிப்பட்ட திருவடியை போற்றி வணங்குகின்றோம் அப்படின்னு சொல்றார். அடுத்து போற்றி மாலும் நான்முகனும் காணாத புண்டரீகம். அதாவது இதுல மறைத்தல் தொழில சொல்றார். பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் மறைந்து அவர்களுக்கு ஞானத்தை கொடுக்கிறார் இல்லையா? அதை தான் இந்த மறைத்தல் மூலமாக அவர்களுக்கு ஞானத்தை கொடுக்கிறார். அப்போ அந்த மறைத்தல் தொழிலை இதுல முன்வைக்கிறார் மாணிக்கவாசகர். அடுத்து போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள். அதாவது யாம்னா நம்ம எல்லாரும் உய்வதற்காக எங்களை அருள வேண்டும், எங்களை ஆட்கொண்டு அருள வேண்டும் அப்படின்னு மாணிக்கவாசகர் இப்படி சொல்றார், இந்த வரியில சொல்றார். அப்படிப்பட்ட பொன் மலர்கள், இந்த மலர்களைப் போல விளங்குகின்றதான் சிவபெருமானுடைய பாதங்கள். அப்போ இந்த ஐந்தொழில்களும் செய்வது எது? சிவபெருமானுடைய திருவடி தான் இந்த ஐந்தொழில்களையும் செய்கின்றது. அப்படிப்பட்ட திருவடிகளை நாம் வணங்க வேண்டும் அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்றார். அடுத்து போற்றி யாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய். அதாவது இப்படி சிவபெருமானை வந்து வணங்குவதற்காக இந்த மார்கழி மாதம் முழுவதும் நாங்கள் இந்த நீர்ல நீராடினோம் இல்லையா? அப்படிப்பட்ட இந்த தூய்மையை வழங்கிய அந்த மார்கழி நீருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்படின்னு சொல்றார். அப்படிப்பட்ட அந்த மார்கழி நீரில் நாங்க நீராடுகின்றோம், நீராடி தூய்மை பெற்று வந்து சிவபெருமானின் திருவடியை வணங்குகின்றோம் அப்படின்னு மாணிக்கவாசகர் இந்த பாடல்ல குறிப்பிடுறார். இன்னொரு ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானுக்கு அஷ்டோத்திரம் சொல்லணும் அப்படின்னு யாராவது நினைச்சாங்கன்னா இந்த பாடலை மனப்பாடம் செய்து தினமும் பாராயணம் செய்தால் அஷ்டோத்திரம், சிவன் அஷ்டோத்திரம் சொன்ன பலன் கிடைக்கும். ஏன்னா இதுல 8 போற்றி போற்றி அப்படின்னு வருது ஒவ்வொரு வரிக்கும். இப்போ ஒவ்வொரு பாடல்களுக்கும் ஒவ்வொரு ஒரு பதிகத்துக்கும் முத்தாய்ப்பா ஒரு பாடல் அமைஞ்சிருக்கும். அப்படி இந்த திருவெம்பாவைக்கு முத்தாய்ப்பா அமைஞ்சிருக்க பாடல் எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த 20ஆம் பாடல். இந்த ஒரு பாடலை நம்ம பாராயணம் செய்தாலே மொத்த திருவெம்பாவை பாடலும் பாராயணம் செய்ததற்கான பலன் கிடைக்கும். இப்படி ஐந்தொழில்களையும் செய்து இந்த உயிர்களை ரட்சிக்கும் சிவபெருமானே, எங்களையும் ஆட்கொண்டு அருள வேண்டும் அப்படின்னு மாணிக்கவாசகர் தன் தோழிகளிடம் சேர்ந்து இந்த பாடலை பாடுகிறார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.